தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே பல மக்கள் பலதரப்பட்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் ஏக்கங்களோடும் கலக்கங்களோடும், ஒரு சிலர் நிம்மதியற்ற நிலையிலே, ஆறுதலற்ற நிலையிலே, மகிழ்ச்சியற்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் உறுதியூட்டும் உள்ளங்களாக நாங்கள் உருமாற்றம் பெற வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கின்றது. ஆண்டவராகிய கிறிஸ்து இன்று எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்ற வார்த்தைகள், வழி தவறி போன ஆடுகளான இஸ்ராயல் மக்களிடமே செல்லுங்கள். ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், வழி தவறி போன ஆடுகளான மக்களிடமே செல்லுங்கள். எத்தனையோ உள்ளங்கள் வழி தவறி போய்க் கொண்டிருக்கின்றார்கள், வாழ வழியின்றி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், தம்முடைய வாழ்க்கை நிலைகளை தொலைத்த நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மது போதைக்கு அடிமையானவர்களாகவும், வேறு கெட்ட தீய சிந்தனைகளுக்கு தங்களை இட்டுக் கொடுத்தவர்களாகவும், தேவையற்ற அனாவசியமான செயற்பாடுகளுக்கு தங்களை ஈடுபடுத்திக் கொள்பவர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உள்ளங்களும் வர வேண்டும், அமைதியின் பாதைக்கு வர வேண்டும், மகிழ்ச்சியின் பாதைக்கு வர வேண்டும், நல்ல தெளிவான பாதைக்கு வர வேண்டும். தங்களுடைய வாழ்க்கையை நல்ல நிலையிலே அமைத்து இறைவனுக்கும் பெற்றோர்களுக்கும் எங்களோடு வாழ்பவர்களுக்கும் ஏற்ற நல்ல உள்ளங்களாக அவருடைய வாழ்க்கை வாழப்பட அவர்களை நாங்கள் வாழ வைக்க நாங்கள் முனைப்போடு செயற்பட வேண்டும். அமைதி இழந்த நிலையிலே, ஆறுதல் இழந்த நிலையிலே, வாழ்வை இழந்த நிலையிலே, வாழ்வின் குறிக்கோளை இழந்த நிலையிலே நிற்கதியாகி இருக்கும் ஒவ்வொரு உள்ளங்களையும் வாழ்வின் நிலைக்கு கொண்டு வரும் உள்ளங்களாக நாங்கள் உருமாற்றம் பெற்று ஒவ்வொரு உள்ளங்களையும் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ வைக்கவும், மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வைக்கவும், அமைதியான பாதைகளை வழிநடத்தி செல்லவும் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவர் ஒருவருக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய வாழ்க்கையை மாற்ற இறைவனை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனோடு இறைவனாக இணைந்து அவருடைய பாதையிலே பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.